நார்த்தமலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா முன்னிட்டு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற நார்த்தமலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை பூசொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக வருகின்ற பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர் திருவிழா நடைபெறும் என நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் பரவி வரும் கொரோனா தொற்று காரணமாக தமிழக அரசு பத்தாம் தேதி முதல் மத விழாக்களுக்கு மத திருவிழாக்கு தடை விதித்து நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட த தொடர்ந்து ஊர் மக்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் முடிவின்படி தேர் திருவிழா நடத்திவிட வேண்டும் என்ற முடிவு செய்யப்பட்டு விழாக்கான ஏற்பாடுகள் வெகு விரைவாக செய்யப்பட்டன. கொரோனா தொற்று தடுக்கும் விதமாக கோயிலை சுற்றி சுகாதாரத்துறையினர் கிருமி நாசினி தெளித்து பொதுமக்களிடையே காவல்துறையினர் மற்றும் சுகாதாரத்துறையினர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து நார்த்தமலை ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் திருத்தேர் விழா வெகு சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் நடைபெற்றது.
அப்படியே நான்.